இருக்குது, புரோட்டஸ்டன்ட் பைபிள்ல இல்ல. அப்புறம் சீராக் ஆகமம் அப்படின்னு ஒரு ஆகமம் கத்தோலிக்கல இருக்குது, புரோட்டஸ்டன்ட்ல இல்ல. அதுக்கப்புறம் ஃபாரூக் ஆகமம், ஃபாரூக் ஆகமம் ஒரு ஆகமம் கத்தோலிக்க பைபிள்ல இருக்குது, புரோட்டஸ்டன்ட்ல இல்ல. ஃபாரூக் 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 ஆகமம். அப்புறம் முதலாவது மக்கபே, மக்கபே ஆகமம், இரண்டாவது மக்கபே ஆகமம், முதலாம் மக்கபே இரண்டாம் மக்கபே என்று ரெண்டு ஆகமங்கள் கத்தோலிக்க பைபிள்ல இருக்குது, புரோட்டஸ்டன்ட் பைபிள்ல இல்ல. அப்ப யாரோ சேர்த்திருக்கிறாங்களா, யாரோ நீக்கி இருக்கிறாங்களா? என்ன உண்மை இல்ல? சேர்த்தது யாரு, இல்ல நீக்கினது யாரு? நாற்பத்தி ஆறு தான் வேதம் சொன்னா அதை நீக்கியவர்கள் யார்? முப்பத்தி ஒன்பது தான் வேதம் சொன்னா ஏழை சேர்த்தவர்கள் யார்? அப்ப எந்த வகையிலையோ யாரோ ஒருத்தன் சேர்த்திருக்கிறான், யாரோ ஒருத்தன் நீக்கி இருக்கிறான், சந்தேகம் கிடையாது. நாற்பத்தி ஆறு அங்க முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது எது முப்பத்தி ஒன்பது ஏழு ஏழு ஒன்னாம் மக்கபே ரெண்டாம் மக்கபே ஒன்னாம். அதாவது நான் வரிசையா சொல்றேன். தொபியாசு, தொபியாசு, யூதித்து, ஞானாகமம், ஞான ஆகமம், சீராக் ஆகமம், சீராக் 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 ஆகமம், ஃபாரூக் ஆகமம், முதலாம் மக்கபே இரண்டாம் மக்கபே என்று சிரிக்கக்கூடாது, சிந்திக்கணும். ஆக இந்த ஏழு ஆகமங்களும் ஒரு பைபிளில் ஒரு பரிசுத்த வேதாகமத்துல கூடுதலா இருக்குது, இன்னொரு பரிசுத்த வேதாகமத்துல அதை காணப்படல. ஏறத்தாழ ஏழுக்கும் ஒரு ஆறு ஆறு பக்கம்னு குறைச்சி வச்சு பார்த்தா கூட நான் பக்கத்தை போய் நேரம் இல்லை, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு பக்கத்தை காணோம். வேதத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு பக்கத்தை காணோம், இல்லாட்டி வேதத்துல நாற்பத்தி ரெண்டு பக்கம் கூடி போச்சு, வேதம் வளர்ந்துருச்சு அல்லது சுருங்கி போச்சு. இதை நம்ப முடியுதா? நம்பகத்தன்மை போயிட்டா இல்லையா? இதை வேதம்னு நம்புறதா இல்லையான்னு நமக்கு ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சு. எப்படி வேதம் நம்புறது? நம்ப முடியல, இது வேதம்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் வாங்க, இதோட நிறுத்திக்கிறல, இதோட நிறுத்திக்கிறல, ஒத்துக்கிட்ட ஆகமத்துக்கே வருவோம். இவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களே, ஒத்துக்கிட்ட ஆகமத்திலேயே வசனங்கள் கூட கூட இருக்குது. ஒத்துக்கொண்ட முப்பத்தி ஒன்பது ஆகமம் இவங்கள்ட்ட வேதம் அவங்கள்ட்ட வேதம், முப்பத்தி ஒன்பது ஒத்துக்கிறாங்க. அந்த முப்பத்தி ஒன்பதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ்தர் ஆகமம் ஒரு ஆகமம் இருக்கு. எஸ்தர் ஆகமம் அது புரோட்டஸ்டன்ட்லையும் இருக்குது, கத்தோலிக்கலையும் இருக்குது. இந்த எஸ்தர் ஆகமத்துல கத்தோலிக்க பிரிவுல பதினாறு அதிகாரம் இருக்குது, பதினாறு அதிகாரம், பதினாறு அத்தியாயம் இருக்குது. இதுல எஸ்தர் ஆகமத்துல பதினாறு அதிகாரம் இருக்கிறதாக கத்தோலிக்க பைபிள் சொல்கிறது. ஆனால் புரோட்டஸ்டன்ட் பைபிளில் ஒன்பது தான் இருக்கிறது.
ஒரு ஆள்கிட்ட ஒன்பது இருக்குது ஒரே ஆகமத்துல. எஸ்தர் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆகமம் பைபிள்ல இருக்குது. அந்த எஸ்தர் ஆகமத்துல ஒரு ஆளுடைய பைபிள்ல எத்தனை? பதினாறு. யார் அது? கத்தோலிக்கு. இன்னொரு ஆளுடைய பைபிள்ல ஒன்பது, புரோட்டஸ்டன்ட். இந்த ஏழு என்ன? இந்த ஏழு என்ன? வேதமா வேதம் இல்லையா? ஒன்பது ஏழு பதினாறு. அப்ப எடுத்து நான் நிரூபிச்சு காட்டுங்க. அதுக்கு அப்ப ஏழு அதிகாரங்களை சேர்த்திருக்கிறாங்க, இல்லாட்டி நீக்கி இருக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு உண்மையா இருக்கணும்ல. ஒண்ணு இந்த ஏழு அதிகாரம் இவன் சேர்த்திருக்கணும், இல்லாட்டி இருந்ததை பிடிச்சி அவன் நீக்கி இருக்கணும். ஆக அவங்க ஒரே இனமா பேரினம், இந்த ரெண்டும் பேரினம். கிறிஸ்தவர்கள்ல இந்த ரெண்டும் தான் பேரினம், பெரிய பிரிவு. அந்த இன்னும் சொல்ல போனா வெந்த கோஸ்தே பைபிள் எப்படி சொல்லுதுன்னு கேட்கக்கூடாது. வெந்த கோஸ்தைக்கெல்லாம் பைபிள் தனியா கிடையாது. வெந்த கோஸ்தேயும் இந்த புராட்டஸ்டன்ட் பைபிளை தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஜெபமணி ஐயா அவர்கள் கூட நேற்று படிக்க சொன்னது புராட்டஸ்டன்ட் பைபிள் தான், இந்திய வேளாகம சங்கம். அப்ப அவங்க பைபிள் என்ன சொல்றதுன்னு கேட்கக்கூடாது. வெந்த கோஸ்தேக்கு உள்ள பைபிள் எதுதான்? புராட்டஸ்டன்ட் பைபிள் தான். அப்ப பெந்தகோஸ்தே ஐயா அவர்களுடைய பைபிள்ல வந்து முப்பத்தி ஒன்பது இருக்கிறது, இன்னொரு கூட்டத்தினுடைய பைபிள்ல நாற்பத்தி ஆறு இருக்கிறது. பெந்தகோஸ்தே ஐயா அவர்களுடைய பைபிள்ல எஸ்தர் ஆகமத்துல ஒன்பது அதிகாரம் இருக்கிறது, இன்னொரு பிரிவினருடைய எஸ்தர் ஆகமத்துல பதினாறு அதிகாரங்கள் இருக்கிறது. தானியேல் அப்படின்னு ஒரு ஆகமம் இருக்கு. தானியேல் தானியேல்ங்கிற ஆகமத்துல மூணாவது அதிகாரத்துல நூறு வசனம் இருக்கிறது கத்தோலிக்க பைபிள்ல. தானியேல் ஆகமத்துல மூணாவது அதிகாரத்துல நூறு ஆயத்துகள், நூறு வசனங்கள் இருக்கிறது கத்தோலிக்க பைபிள்ல. ஆனா இவங்கள்ட்ட முப்பது, புரோட்டஸ்டன்ட்ல முப்பது வசனம் தான் இருக்கிறது. எழுபதை காணோம், அது நுழைஞ்சிருச்சு, எழுபது காணாயிடுச்சு, அல்லது வந்து சேர்ந்துருச்சு. இன்னும் கேளுங்க, காட்டிலா காட்டிதா. அடுத்து தானியேல்ல நாலாவது ஆகமத்துல திண்டிவனம் பைபிள்ல, அதாவது கத்தோலிக்க பைபிள்ல முப்பத்தி நாலு அதிகாரம், முப்பத்தி நாலு சூறா. அதுலயே புரோட்டஸ்டன்ட்ல முப்பத்தி ஏழு. இங்க இவங்க கூடுறாங்க. பொதுவா புரோட்டஸ்டன்ட் குறைச்சிக்கிட்டே வருவாங்க. இப்ப புரோட்டஸ்டன்ட்ல மூணு கூடி போயிருக்குது, கத்தோலிக்கல முப்பத்தி நாலு இருக்குது, புரோட்டஸ்டன்ட்ல மூணு கூடி போச்சு, இப்ப முப்பத்தி ஏழு. அப்ப அவங்க தான் பொய்யா வச்சிருந்தாங்க, நாங்க தள்ளணும்னு சொல்லுவாங்க இந்த ஆளுக்கு. இப்ப நீ ஏன் சேர்த்த? மூணு நீ தான் சேர்த்திருக்கிற. அப்ப தானியேல் ஆகமத்துல கட்டிலா சரி. அது மாதிரி தானியேல் பதினாலாவது தானியேல்ல மொத்தம் பன்னெண்டு அதிகாரம் இருக்குது புரோட்டஸ்டன்ட்ல. ஆனா புரோட்டஸ்டன்ட்ல பன்னெண்டு இருக்கிறது, கத்தோலிக்க பைபிள்ல வந்து பதினாலு அதிகாரம் இருக்கிறது. கத்தோலிக்க பைபிள்ல பதினாலு அதிகாரம் இருக்கிறது. என்ன வேதம்? இதான் வேதமா? இப்ப என்னவெல்லாம் செஞ்சிருப்பான் வேதங்கிற பேர்ல. இதுக்கு பிறகு வேதம்னு ஒரு உண்மையான கிறிஸ்தவன் நம்ப முடியுமா? என்னடா இப்ப அவன் இஷ்டத்துக்கு சேர்த்திருக்கிறான், ஏழு சூறா கூடங்கிறான், ஏழு சூறா குறைங்கிறான், ஒன்னும் புரியல, ஒரே குழப்பமா இருக்குது. இன்னும் சேர்க்கப்பட்ட நீக்கப்பட்ட சமாச்சாரங்கள் இருக்கு. ஒரு ஒரு மணி நேரம் அமர்வா இருக்கிறதுனால இதனுடைய தொடர டைம் ஆச்சு. ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் இருக்கா? அப்ப இந்த வருஷம் இதை மட்டும் முடிச்சிடுறேன்.
இது போக ஒரு பிரிவு, அதை விட்டுருவோம், ஒரு பிரிவு வெளியிட்ட பைபிள்லங்க, புரோட்டஸ்டன்ட்ங்கிற ஒரு பிரிவு வெளியிட்ட பைபிள்ல சில வசனங்கள் சில பைபிளில் இல்லை. இவன் கத்தோலிக்க புரோட்டஸ்டன்ட் விட்டுங்க, புரோட்டஸ்டன்ட் வெளியிட்ட பைபிளை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சில பைபிள்கள்ல என்ன இல்ல, சில வசனம் இருக்குது, சில வசனம் இல்ல. பன்னெண்டுக்கு அடுத்து பதினாலு வருது, பதிமூணு காணா. சில பைபிள்ல பன்னெண்டுக்கு அடுத்து பதினாலு வரும்.
அடிக்குறிப்பு நீக்கப்பட்டது போட்டு
அடிக்குறிப்புல போட்டு இந்த பதிமூணு நீக்கப்பட்டு விட்டது. நீக்கிறவன் யார்? அதெல்லாம் எடுத்து காட்டுங்க, வரிசையா காட்டுங்க. மார்க்ல இந்தாங்க, அதுக்குள்ள குறிப்பெல்லாம் எடுத்து எடுத்து காட்டுங்க.
பேப்பர் விடுங்க.
நான் சொல்லிட்டு இருக்கேன், எடுத்து காட்டுங்க. மார்க்கு மார்க்ல ஏழு மூணு நாலு, மார்க் ஏழு மூணு நாலு காட்டுங்க. என்ன இருக்கு அதுல?
அடைப்பு அடைப்பு
அடைப்புக்குறியில சில வசனம் சேர்க்கப்பட்டிருக்கு ஒண்ணு. அது மாதிரி மார்க் ஒன்பது ஆறு எடுங்க. ஒன்பது ஆறுல என்ன இருக்கு? அதோட முடிஞ்சு போயிடுச்சு. சரிதானா?
அது அதோட முடிஞ்சு போய் மார்க் அளவு முடிஞ்சு போனதுக்கு பைபிள் இருக்கு.
அதையும் காட்டுங்க, முடிஞ்சு போன பைபிளையும் காட்டுங்க.
மார்க்ல
மார்க் பதினாறு ஒன்பதுல இருந்து கடைசி வரைக்கும் பைபிள்ல இல்ல. மார்க்ல பதினாறு உங்க பைபிள் தாங்க, ஏதாச்சும் ஒரு பைபிள் தாங்க. மார்க்ல வந்துங்க மொத்தம் பதினாறு அதிகாரங்கள் இருக்குது. மார்க்ல எத்தனை இருக்கு? பதினாறு அதிகாரங்கள் இருக்கு. பதினாறு அதிகாரத்துல இந்த பதினாறாவது அதிகாரத்துல மொத்தம் இருபது வசனம் இருக்குது.
ஒரு மூணு
பதினாறாவது அதிகாரத்துல எத்தனை வசனம் இருக்கு? இருபது வசனம் இருக்குது. இந்த இருபதுல சில பைபிள்ல ஒன்பதோட ஸ்டாப். இருபது இருக்கணுமா இல்லையா? இருபதுல எங்கேயோ நான் எட்டோட சரி, ஒன்பதுல இருந்து வெளியேறுது.
எட்டு எட்டோடு சரி கிடையாது.
இதோட சரியா போச்சு. இது இல்ல, இது இல்ல.
இதுதான் முதல் முதல் இதுதான் முதல் முதல் எழுதப்பட்ட சுவிசேஷம்.
மார்க்க பார்த்து தான் மீதி பேர்லாம் காப்பி அடிச்சாங்க. இந்த ஒன்பதுல இருந்து இருபது வரைக்கும் உள்ள சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டா அதுலதான் இயேசு உயிர் தெழுந்த சமாச்சாரம் சொல்லப்படுது.
முதல்ல எழுதப்பட்ட
பல பைபிள்கள்ல எட்டோட முடிஞ்சு போயிடுது. அந்த எட்டு வரைக்கும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு திரும்ப உயிர் தெழுந்தார்னு செய்தி இல்ல. இந்த ஒன்பதுல இருந்து இருபது வரைக்கும் அண்ணன் பவுலடிகள் அவர்கள் தான் திட்டமிட்டு இதை சேர்த்திருக்கிறார்கள். அதனால் தான் பல பைபிள்களில் நீக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கு தான் முதல்ல எழுதுனது, அதை பார்த்து மத்தேயு காப்பி அடிச்சாரு, அதை பார்த்து யோவானும் லூக்காவும் எழுதினார்கள். ஆக சிலுவை பலி இருக்கா இல்லையா? சிலுவை பலி கொள்கையை கூறக்கூடிய இந்த வசனங்கள் அது இல்லாத எடுத்து காட்டிட்டீங்களா? எடுத்து காட்டியாச்சு. அப்ப அந்த சமாச்சாரமே சில பைபிள்ல காணப்படல. அது மாதிரி ஏ யோவான்ல ஏழு ஐம்பத்தி அஞ்சு ஏழு ஐம்பத்தி மூணு எடுங்க. யோவான் ஏழு ஐம்பத்தி மூணு முதல் எட்டு பதினொன்னு வரை.
அதாவது எடுத்துக்காட்டு நான் காட்டுறேன். அதாவது எட்டாவது அதிகாரம் யோவான்ல எட்டாவது அதிகாரம், இந்த எட்டாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பதினோரு வரைக்கும் உள்ள வசனங்களை பல பைபிளில் காணப்படவில்லை. யோவான்ல எட்டாவது அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து பதினொன்னு வரைக்கும் உரிய இவ்வளவு விஷயங்களும், அதாவது இந்த ஒண்ணுல இருந்து பதினொன்னு வரைக்கும் என்ன சொல்லப்படுதுன்னா, விபச்சாரிய கல்லால் எறிகிற சம்பவம் சொன்ன அந்த சம்பவம் பொய். விபச்சாரம் செய்யலான்னு காட்டுறதுக்காக சில பேர் விஷமிகள் நுழைத்தது. யார் உங்களில் யார் பரிசுத்தவானோ அவன் கல்லெறியட்டும் என்று இயேசு சொல்வார. இந்த கதை நகி பல பைபிள் இல்லை. பல பைபிள்.